அரியலூர் பிரத்யங்கரா தேவிக்கு வைகாசி மாத அமாவாசை முன்னிட்டு மிளகாய் சண்டியாகம் அரியலூர் மாவட்டம் பொய்யாதாநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் இந்த ஆலயத்தில் அமாவாசை அன்று சண்டி யாகம் நடைபெறுவது வழக்கம் வைகாசி மாத அமாவாசை முன்னிட்டு பிரத்யங்கரா தேவிக்கு சிறப்பு மிளகாய் சண்டி யாகம் நடைபெற்றது யாகத்தில் மூட்டை மூட்டையாக மிளகாய் பக்தர்களின் வேண்டுதலின் பேரில் யாகத்தில் போடப்பட்டன பின்னர் மா பழா வாழை மாதுளை திராட்சை உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் பல்வேறு மூலிகைகள் யாகத்தில் இடம்பட்டன பின்னர் யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டங்களில் இருந்த புனித நீரானது பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றது யாகத்தில் கன்னியாகுமரி கடலூர் சென்னை தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளி பெரம்பலூர் கோயம்புத்தூர் மதுரை சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் தீபார்த்தனைக்கு பின்பு அம்மனை ஊஞ்சலில் வைத்து தாளாட்டி பாடப்பட்டது கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது